Hi, hello, welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much. Hi Akhil, good evening தம்பி. வாங்க முனுசாமி பிரதர், thank you தம்பி.
வாங்க.
அண்ணன் பக்கத்தில் தான் இருக்காரு, பேசுங்க.
சீனா என்ன டன்டனா காசினா? நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இருக்கணும்.
வாப்பா தமிழக வெற்றி கழகம், thank you.
இல்ல, வேற ஒரு ஐடியில பார்த்தனே டன்டனா காசினா.
ஏன் சீனா எத்தனை ஐடியில் சுற்றிக்கிட்டு இருக்க?
அப்படியா? ம்.
வேட்டையம்மலா என்ன பேர் இது? படி படி. ஹாய்.
டன்டனா காசின்னு ஐடி அது.
எதுமா?
எந்த ஐடியில பார்த்தேன்னு கேட்குறாரு.
ம்
டன்டனா காசின்னு ஐடி அது.
அக்கா சாவடால் சவடல் சவடாலா என்ன டாடி அப்படின்னா?
என்ன சவடாலு?
புரியல, ஒன்றும் புரியலையே பாஸ், ஒன்றும் புரியல. ஓ, அண்ணா கிண்டல் பண்ணுறாரா?
பொய் பொய்.
ஹாய் சுரேஷ், வணக்கம் தம்பி.
ஆமாம் சீனு, யார் சாமி நீங்கெல்லாம்?
கரெக்டு அகில், இன்னைக்கு டே ரொம்ப நல்லா போச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா போச்சு.
டண்டனகா சீனு, யார் சாமி நீங்கெல்லாம்? துபாயில்
உங்களுக்கு எப்படி போச்சு அகில்? நல்லா போச்சா?
துபாயில் என்ன வேலை பண்ணுறீங்க?
எங்கள் வீட்டு கிச்சன் எல்லாம் காட்டுறேன்.
இன்னைக்கு சீனு சமையல் தான் இன்னைக்கு இல்லை?
என்ன சமையல் சீனு? ஏன் அகில் என்னாச்சு? அகில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஏன் நோ ஒர்க்குப்பா? நோ ஒர்க்னா நோ மணி.
யாருப்பா அது பாடி சோடா? மோ
எந்த ஊரில் இருக்க அகில்? வணக்கம், நல்லா இருக்கேன் துளசி. நீங்கள் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா?
துளசி ராமன்.
நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நலம்.